नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। இப்போ இந்த இதில் பார்த்தோன்னா இந்த காலங்களை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கல, ரெண்டு ரெண்டு வார்த்தைகளாக வந்து 7 விதமான காலங்களை நம்ம சொல்லி பழகிக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உத்தர். உத்தர் அப்படின்னா பதிலும் இருக்குது, இறங்கு அப்படின்ட்டு இருக்கு. அப்போ உத்தர் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் எந்த விதமான இடங்கள்ல நீங்கள் சொல்கிறீங்க, ஜவாப் பதில். அப்போ அது உங்களுக்கு சுலபமாக இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. உத்தர் அப்படிங்கிறது சுலபமாக இருந்தால் இதை பயன்படுத்திக்கோங்க. மேக்சிமம் வந்து ஜவாப் அப்படிங்கிறது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்கணும், தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இறங்குதல் அப்படிங்கிற ஒரு சொற்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உத்தர் அப்படின்னா வந்து பதில், இறங்குதல். அடுத்து பார்த்தீங்கன்னா கமானா. கமானா அப்படின்னா சம்பாதித்தல். கமானா. இப்போ இந்த இடத்துல கமானா எப்படின்னா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த ரேஸ் குதிரை ரேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கமான் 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 அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ கமான் அப்படின்னா கமானா, நா அப்படிங்கிறது இன்ன வந்து நாவாக்கிங்க. ஓகேங்களா? எதுக்கு வந்து இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து மாற்றி இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம சுலபமாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் சுலபமாக நமக்கு வார்த்தைகள் வெளிவரும். உத்தர் பதில், உத்தர் இறங்குதல். ரெண்டாச்சா? மை உத்தர்தாஹூம் நான் இறங்குகிறேன். மை உத்தர் ரகாஹும் நான் இறங்கிக் கொண்டிருக்கிறேன். மை உத்தராகும் நான் இறங்கியிருக்கிறேன். மை உத்தர்தா தா, my Uttar ரகா தா, my Uttara தா. My உத்துருங்கா, my உத்துருங்கா நான் இறங்குகிறேன், நான் இறங்கிக் கொண்டிருக்கிறேன், நான் இறங்கி இருக்கிறேன். நான் இறங்கி இருந்தேன், நான் இறங்கி கொண்டிருந்தேன், நான் இறங்கி இருந்தேன், நான் இறங்குவேன். இப்போ உத்தர் அப்படின்னா இந்த இடத்துல நான் இதை மட்டும்தான் சொல்றேன், இறங்குதல் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் சொல்றேன். காடிசே உத்தர்தாகும் வண்டியில இருந்து இறங்குகிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. காடிசே உத்தர்தாகும், சைக்கிள் சே உத்தர்தாகும், பஸ் சே உத்தர்தாகும். ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? அப்போ உத்தர் அப்படிங்கிறப்ப இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு ஆப்போசிட் ஒன்று சொல்லணும்ல. சட் அப்படின்னா ஏறு அப்படின்னு அர்த்தம். சட் மை சடுத்தா அப்படின்னா, மை சடுத்தா அப்படின்னா ஏறுதல். சட்னா ஏறுதல். மை உத்தர்தாகும், my Uttar ரகாகும், my உத்தராகும். My உத்தர்தாத்தா, my Uttar ரகாத்தா, my உத்தராத்தா, my உத்தருங்கா.
मैं उतरता हूँ, मैं उतर रहा हूँ, मैं उतरा हूँ. मैं उतरता था, मैं उतर रहा था, मैं उतरा था. मैं उतरूंगा. मैं उतरता हूँ, मैं उतर रहा हूँ, मैं उतरा हूँ, मैं उतरता था, मैं उतर रहा था, मैं उतरा था. मैं उतरूंगा. அப்போ இறங்குதல் அப்படின்ட்டு நாலு விதமாக, சாரி, மூணு விதமாக உங்களுக்கு வந்துடுச்சு. நான் இறங்குகிறேன், நான் இறங்கி கொண்டிருக்கிறேன், நான் இறங்கி இருக்கிறேன். சரி, ஏன் சார் இப்போவே இந்த காலங்களை சொன்னீங்க, ஆரம்பத்தில் ஏன் சொல்லலாம்? ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன சிறிது குழப்பம் இருக்கும், அதனால் வந்து வேண்டாம். நீங்கள் நல்லா பேசிட்டீங்க, ஓரளவுக்கு பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப இப்போ சொன்னோன்னு வச்சுக்கிங்க, நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் வேக வேகமாக பேச ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த ஒரு பயிற்சி மட்டும்தான் உங்களை நல்லா வேக வேகமாக எல்லா விதங்களிலும் எல்லா காலங்களிலும் பேச வச்சிடும். நிகழ்காலத்துலேயும் பேசுவீங்க, இறந்த காலத்துலேயும் பேசுவீங்க, எதிர்காலத்துலேயும் பேசுவீங்க. ஏன் அப்போ இந்த பயிற்சி அந்த மாதிரி. ஓகேங்களா? மை சடுத்தாகும், நான் ஏறுகிறேன். மை சடுத்தா, மை சடுத்தாகும், நான் ஏறுகிறேன். மை சட்ரகாகும், நான் ஏறிக்கொண்டிருக்கிறேன். மை சட்டாகும், நான் ஏறி இருக்கிறேன். மை சடுத்தாத்தா, மை சட்ரகாத்தா, மை சடாத்தா, நான் ஏறி இருந்தேன், நான் ஏறிக்கொண்டிருந்தேன், நான் ஏறி இருந்தேன். மை சட்டுங்கா, நான் ஏறுவேன். ஓடுற வண்டியில நான் ஏறுவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தா, चलते फिरते गाड़ी में मैं चढ़ूंगा. चलते போயிட்டு இருக்கிற, फिरते போய் கொண்டிருக்கிற, चलते फिरते गाड़ी में मैं उठू, मैं चढ़ूंगा. அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க இந்த மாதிரி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங்கில் வந்து நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த பயிற்சி மூலியமாக குறைஞ்சது ஒரு 2 முறை, குறைந்தது ஒரு 2 முறை நீங்கள் வட இந்தியா சென்று வந்தீர்கள் எனில் நீங்கள் சாகும் வரை இது ஞாபகத்தில் இருக்கும். இதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன். நீங்கள் போகவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஞாபகம் வராது, கொஞ்சம் சிரமமாகும். ஆனால் மினிமம் 2லேருந்து 3 வருஷத்துக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு பின்னணியில இருந்து இயக்க செய்யும். நீங்கள் வந்து என்ன சொல்றது, நீங்கள் வந்து புத்திசாலியாக இருந்து இதை நடைமுறைப்படுத்திக்குங்க. ஓகேங்களா? திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். मैं उतरता हूँ, मैं उतर रहा हूँ, मैं उतरा हूँ. मैं उतरता था, मैं उतर रहा था, मैं उतरा था.
मैं उतरूंगा, उतरूंगा। मैं चढ़ता हूँ, मैं चढ़ रहा हूँ, मैं चढ़ा हूँ। मैं चढ़ता था, मैं चढ़ रहा था, मैं चढ़ा था, मैं चढ़ूंगा। இப்போ உத்தர்னா இறங்கு, சட்டுனா ஏறு. உத்தர் சட். நாம் எதிர் எதிராக சொல்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். இதில் வந்து முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன் கமானா அப்படின்ட்டு, அதை நான் எடுத்துட்டேன். அடுத்த வகுப்பில் அதை சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து உத்தர் அப்படின்னா ஏறு, சட் அப்படின்னா உத்தர் அப்படின்னா இறங்கு, சட் அப்படின்னா ஏறு. சட்னா உத்தர்னா ஏறு இறங்குதல், சட்னா ஏறுதல். அப்போ மை சடுத்தாகும், மை சட்ரகாகும், மை சட்டாகும், மை சடுத்தாத்தா, மை சட்ரகாத்தா, மை சட்டாத்தா, மை சடுங்கா. ஓகேங்களா? यदि आपका YouTube Hindi channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।